அல்ஹம்துலில்லாஹ் வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய வயதோடு இருக்கும்போதே அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான அதிசயமான நிகழ்வு நடக்கிறது. சிறுவர்களோடு விளையாடும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து அவங்கள மயக்கமுற செய்து அவங்களுடைய நெஞ்சை பிளக்கிறாங்க. பிளந்து அவங்களுடைய உள்ளத்தை இதயத்தை வெளியெடுக்கிறாங்க. வெளியெடுத்துட்டு அந்த இதயத்தில் உள்ள ஒரு பகுதி, ஷைத்தானுடைய ஒரு பங்கு, அதை எடுத்து விட்டு தங்கத்தட்டில் வச்சு ஜம்ஜம் தண்ணீரில் கலந்து அதை சுத்தப்படுத்தி திரும்பவும் அவங்களுடைய உள்ளத்தில் இதயத்தை பதிக்கிறான். இதை பார்த்துட்டு இருந்த சிறுவர்கள்லாம் முஹம்மதுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹலீமா அவர்கள் தான் வளர்த்துட்ருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, முஹம்மது கொல்லப்பட்டு விட்டான். உடனே விரைந்து பார்க்குறாங்க, அவங்களுடைய தோற்றங்கள் நிறங்கள்லாம் மாறி இருக்குது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறிய வயதிலே இதயத்தை எடுத்து அதை சுத்தப்படுத்தி திரும்ப பதி பதித்து வச்சுட்டாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அதனால தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நான் பார்த்துருக்கேன், அவங்களுடைய நெஞ்சில் தைக்கப்பட்டதற்குண்டான அடையாளம் இருக்குன்னு சொல்லி. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆறு வயது இருக்கும்போது அன்னை ஆமினா அம்மையார் அவங்களுடைய தாயார் வஃபாத் ஆகிறாங்க. பிறகு அப்துல் முத்தலிப் அவங்க தான் பராமரிக்கிறாங்க. எந்த அளவுக்கு தன்னுடைய மகனை விட தன்னுடைய பேரர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாசத்தோடும் பரிவோடும் அப்துல் முத்தலிபை வளர்ப்பாங்க. தங்களுக்கென்று ஒரு இடம் இருக்கும், ஒரு விரிப்பு இருக்கும். அதில் தங்களுடைய மகன்களை விட தன்னுடைய பேரர் அப்துல் முத்தலிபுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார். யாராவது நபியை டிஸ்டர்ப் பண்ணாலோ நபிக்கு பாதிப்பு கொடுத்தாலோ நோவினை கொடுத்தாலோ சொல்லுவாங்க, அவங்கள விட்டுருங்க, அவருக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்துல் முத்தலிப் இரண்டு வருட காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு வயதாகும்போது அவங்க வஃபாத்தாராங்க. பிறகு நபியினுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவங்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சுறாங்க அப்துல் முத்தலிப் அவங்க, இனிமே நீங்கள் தான் பராமரிக்க வேண்டும் என்று. பிறகு அபூ தாலிப் நபியினுடைய பெரிய தந்தை, அதாவது நபியினுடைய தந்தை அப்துல்லா அவருடைய சகோதரர் தான் அபூ தாலிப். அவர் அழகான முறையில் எல்லா வகையிலும் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்து அரவணைக்கிறாங்க. எல்லா கட்டங்களிலும் உதவி செய்கிறாங்க. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. நபியினுடைய வாழ்க்கையில் சிறிய வயதாக இருக்கும்போதே சில அற்புதங்கள் நடந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பன்னிரெண்டா வயதாகும்போது அபூ தாலிப் அவரோடு சேர்ந்து வியாபாரத்துக்கு ஷாம் தேசத்துக்கு போயிட்டுருக்காங்க. போகும்போது ஒரு புஸ்ராங்கிற ஒரு நகரத்தை அடையும் போது பஹீரா என்ற ஒரு துறவி அவர் ஒரு இடத்துல ஒரு மடத்தில் இருக்கார். இந்த கூட்டத்தார்கள் வந்ததை பார்த்துட்டு அங்கே அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இருக்க பார்த்துட்டு உடனே அவரை அவர் பக்கத்தில் வந்து அவர் கரத்தை பிடிச்சிக்கிட்டு, இதோ உலகத்தின் தலைவர், இதோ அல்லாஹ்வுடைய தூதர் என்று அவர் சொல்கிறார். இவர்தான் உலகத்திற்கு கொடுக்கப்படக்கூடிய அருட்கொடைன்னு சொல்கிறார். அந்த மக்கள்லாம் கேட்குறாங்க, இது எப்படி உனக்கு தெரியும்னு சொல்லி. உடனே அவர் சொல்கிறார், அந்த துறவி பஹீரா என்பவர், இல்லை, இவர் வரும்போது கணவாய் வழியாக வரும்போது கற்களும் மரங்களும் இவருக்கு சிரம்பணிந்தது, இறை தூதர்களுக்கு தவிர கற்களும் மரங்களும் சிரமணியாது, ஒருவேளை இவர் இறை தூதராக வருவார். அது மட்டுமல்ல, இவருடைய புஜத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஆப்பிளை போன்ற இறுதி தூதருடைய முத்திரையை இதை கொண்டு நான் இவரை அறிவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. நீங்கள் ஷாம் தேசத்துக்கு போகாதீங்க, அங்கே யூதர்கள் இருப்பார்கள், யூதர்கள்னால இவருக்கு ஏதோ பாதிப்பு வந்துடும், இதனால் திருப்பி அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பஹீரா அவர் சொல்வார். அவருடைய ஆலோசனையின் பேரில் அந்த மக்கள் அப்து அபூ தாலிப் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருப்பி அனுப்பிடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த அற்புதங்கள் சிறிய வயதிலிருந்தே அவங்களுடைய எந்த ஒரு பாவத்திற்கும் எந்த ஒரு இதிலும் தொடர்பு இல்லாமல் இருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.